அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் Sasindhiran பேசுகிறேன். இன்றைக்கி 12 லக்னத்துக்கும் என்ன கிழமையில் எந்த நட்சத்திரத்தில் கடனை அடைக்கலாம்னு பார்க்கலாம். பொதுவாக எல்லாருமே செவ்வாய்க்கிழமையிலையும் செவ்வாயுடைய நட்சத்திரத்துலையும் கடனை அடைக்க சொல்லுவாங்க. வெள்ளிக்கிழமையிலையும் சுக்கிர நட்சத்திரத்துலையும் கடனை அடைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இது பொதுவான பலனாக இருந்தாலும் எல்லாருக்குமே பொருந்தாது. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு தான் அந்த கிழமையையும் நட்சத்திரத்தையும் கொடுத்துருக்காங்க. அது அரசாங்கத்துக்கு தான் பொருந்துமே தவிர தனி மனுஷனுக்கு பொருந்தாது. நான் இங்கே ஒவ்வொரு லக்னத்துக்கும் தனித்தனியாக 3 நட்சத்திரங்களையும் 3 கிழமையும் கொடுத்துருக்கேன். உங்கள் லக்ன புள்ளிக்கு தகுந்தபடி பயன்படுத்தி பாருங்கள். 100% சரியாக இருக்கும். சில நேரத்தில் நட்சத்திர நாளும் கிழமை நாளும் ஒரே நேரத்தில் வராது. அதனால் நட்சத்திரத்தில் கடன் அடைச்சாலும் சரி, கிழமை நாளில் கடன் அடைச்சாலும் சரி, உங்களுக்கு சௌரியமான நட்சத்திரத்தையோ கிழமையோ தேர்ந்தெடுத்துக்கோங்க. சில லக்கணங்களுக்கு நட்சத்திரத்தோட கிழமை வராது. அதனால் அந்த நட்சத்திரத்தோட கிழமையை எடுத்துக்காதீங்க. உதாரணத்துக்கு அஸ்தம் சந்திரனுடைய நட்சத்திரம். ஆனால் திங்கக்கிழமையை கொடுத்துருக்க மாட்டேன். அதனால் திங்கக்கிழமை கடன் அடைச்சிக்கலாம்னு நினைக்காதீங்க. அது கடனை அதிகப்படுத்தும். இல்லைன்னா கடனை உங்ககிட்ட திருப்பி வாங்கினவர் மறந்துடுவார். அதனால் பிரச்சனைகள் தான் வரும். நான் என்ன குறிப்பிட்டிருக்கேனோ அந்த நட்சத்திரத்தையும் அந்த கிழமையை மட்டும் பயன்படுத்துங்க. மேச லக்னத்துக்கு மகம், பூரம், உத்திரம் இந்த நட்சத்திர நாளில் கடன் அடைக்க பாருங்க. முடியலைன்னா வியாழன், வெள்ளி, சனி இந்த கிழமைகளில் கடன் அடைக்க பாருங்க. ரிஷப லக்னத்துக்கு உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திர நாளில் கடன் அடைக்க பாருங்க. முடியலைன்னா சனி, ஞாயிறு இந்த கிழமைகளில் கடன் அடைக்க பாருங்க. மிதுன லக்னத்துக்கு சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திர நாளில் கடன் அடைக்க பாருங்க. முடியலைன்னா திங்கள், செவ்வாய் இந்த கிழமைகளில் கடன் அடைக்க பாருங்க. கடக லக்னத்துக்கு விசாகம், அனுசம், கேட்டை இந்த நட்சத்திர நாளில் கடன் அடைக்க பாருங்க. முடியலைன்னா வியாழன், புதன் இந்த கிழமைகளில் கடன் அடைக்க பாருங்க. சிம்ம லக்னத்துக்கு மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திர நாளில் கடன் அடைக்க பாருங்க. முடியலைன்னா வெள்ளி, சனி இந்த கிழமைகளில் கடன் அடைக்க பாருங்க. சிம்ம லக்னத்துக்கு மூலம், பூராடம், உத்திராடம் இந்த நட்சத்திர நாளில் கடன் அடைக்க பாருங்க. முடியலைன்னா வெள்ளி, சனி இந்த கிழமைகளில் கடன் அடைக்க பாருங்க. கன்னி லக்கணத்துக்கு உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த நட்சத்திர நாளில் கடன் அடைக்க பாருங்க. முடியலைன்னா சனி, திங்கள் இந்த கிழமைகளில் கடன் அடைக்க பாருங்க. துலா லக்னத்துக்கு அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த நட்சத்திர நாளில் கடன் அடைக்க பாருங்க. முடியலைன்னா செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த கிழமைகளில் கடன் அடைக்க பாருங்க.
விருச்சிக லக்னத்துக்கு பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திர நாளில் கடன் அடைக்க பாருங்க. முடியலைன்னா திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த கிழமைகளில் கடன் அடைக்க பாருங்க. தனுசு லக்னத்துக்கு அஸ்வினி, பரணி, கீர்த்திகை இந்த நட்சத்திரங்களில் கடன் அடைக்க பாருங்க. முடியலைன்னா வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த கிழமைகளில் கடன் அடைக்க பாருங்க. மகர லக்னத்துக்கு கீர்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிஷம் இந்த நட்சத்திர நாளில் கடன் அடைக்க பாருங்க. முடியலைன்னா சனிக்கிழமையில கடன் அடைக்க பாருங்க. கும்ப லக்னத்துக்கு மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திர நாளில் கடன் அடைக்க பாருங்க. முடியலைன்னா திங்கக்கிழமை, சனிக்கிழமை இந்த கிழமைகளில் கடன் அடைக்க பாருங்க. மீன லக்னத்துக்கு புனர்பூசம், பூசம், ஆயிலியம் இந்த நட்சத்திர நாளில் கடன் அடைக்க பாருங்க. முடியலைன்னா செவ்வாய், புதன் இந்த கிழமைகளில் கடன் அடைக்க பாருங்க. இந்த நட்சத்திர நாளில் கடன் அடைச்சாலும் சரி, வாங்கினாலும் சரி, 100% கடன் சீக்கிரத்திலேயே அடையிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.